11/2025 தேதி எங்கள் பகுதியில் கனகராஜ் என்பவர் இறந்துவிட்டார். அந்த கனகராஜ் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய போதிய அளவில் சாலை வசதி இல்லை. சாலை வசதி இல்லாமல் முழங்கால் தண்ணீரில் பிரேதத்தை தூக்கி செல்ல வேண்டிய அவல நிலை இருந்தது. செயலாளர் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களை தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டவுடன் உடனடியாக அரசு அதிகாரிகள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார்கள். தாய்மண் பத்திரிகை ஆசிரியர் அண்ணன் பூவிழியன் அவர்களை அனுப்பி வைத்து அந்த பகுதி மக்களின் கோரிக்கையை கேட்டு அந்த சம்பந்தப்பட்ட சாலைக்காக தலைவரை சந்தித்து பரிந்துரை செய்கிறோம் என உறுதியளித்தார்கள்.
பாதை இல்லைன்னு சொல்கிறீங்க. இது ரொம்ப வருஷமாகவே பாதை இல்லாமல் நீங்கள் எப்படி அந்த இடத்த பயன்படுத்திட்டு வரீங்க?
சுமார் 4 தலைமுறைகளாக அந்த பகுதியில் பாதை இல்லாமல் அந்த பகுதி முன்னோர்கள் பல அதிகாரிகளை சந்தித்து கிராம சபை கூட்டங்களிலும் உயர் அதிகாரிகளையும் சந்தித்து மனு கொடுத்துள்ளார்கள். சாலை போட சொல்லி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளார்கள். உயிரோடு இருக்கும்போதே ஏழை எளிய உழைக்கும் மக்கள் பல்வேறு சாதிய ரீதியான இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இறந்த பிறகும் ஒரு அமைதியான சூழலில் அந்த இறந்த உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான பாதை இல்லை. தமிழ்நாடு முழுக்க இதே நிலை இருக்கிறது. நாங்கள் சமூக வலைதளம் மூலம் பார்க்கிறோம். மார்பளவு தண்ணியில் பிரேதத்தை அடக்கம் பண்ண முடியாத சூழலில் மயான கொட்டகையில் எரித்து சாம்பலாக கொண்டு வந்ததாக சொல்கிறார்கள். இறந்த பிணத்தை தன் கிராமத்தில் புதைக்க முடியவில்லையே என்ற மனக்குமுறலாகவும் இருக்கிறது.
நீங்கள் திராவிட மாடலை பற்றி சொல்கிறீங்க. உங்கள் திமுக கூட தான் உங்கள் கட்சி வந்து கூட்டணியில் இருக்குது. இப்போது உங்கள் தலைவர்கிட்ட போய் முறைக்கிட்டால் அடுத்தடுத்து அவர் என்னென்ன நடவடிக்கை எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
தலைவர்கிட்ட முறையிட்டால் துறை சார்ந்த அமைச்சர்களிடமும் உயர் அதிகாரிகளிடமும் முதல்வரிடமும் பேசுவார். தலைவர் இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்துள்ளார். தலைவரிடம் சொன்னால் இந்த கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
கொள்ளிடம் ஒன்றியத்துக்கே இதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
பட்டா இல்லாத பிரச்சனை இருக்குது, குடி தண்ணீர் பிரச்சனை இருக்குது, இதேமாதிரி சுடுகாட்டு பிரச்சனை, அதுவும் ஆதிக்கவாத சக்தி சாதியினால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
ஆதி திராவிடர்களுக்கும் பழங்குடிகளுக்கும் கொடுத்த இந்த வீடு கொடுத்துருக்காங்க சார், கலைஞர் வீட்டுங்கிறது 20 வீடு வந்தாக்கா 3 வீடு மட்டும் நம்ம சமூகத்துக்கு கொடுத்துட்டு மீதி 17 வீடு அவங்க சார்ந்த சமூகத்தை மட்டும் கொடுத்துட்றாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு சுடுகாட்டு பாதை இல்லை. எங்களுக்கு பாதங்கள் இருக்கிறது, ஆனால் வழி பாதைகள் இல்லை. வாழ்க்கை தான் எங்களுக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் இறந்த பிறகும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
THE FIRE TAMILAN நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், எங்களோட அரங்கத்துக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். நீங்கள் என்ன விஷயமா எங்கள் அரங்கத்துக்கு வந்திருக்கீங்க?
நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் கொள்ளிடம் பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். என் பெயர் சிவகுமார். நான் விடுதலை சிறுத்தை கட்சியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக களப்பணியாற்றி வருகிறேன். அந்த பகுதி மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காய் கடந்த 24/11/2025 தேதி எங்கள் பகுதியில் கனகராஜ் என்பவர் இறந்துவிட்டார். அந்த கனகராஜ் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய போதிய அளவில் சாலை வசதி இல்லை. சாலை வசதி இல்லாமல் முழங்கால் தண்ணீரில் பிரேதத்தை தூக்கி செல்ல வேண்டிய அவல நிலை இருந்தது. இதை எழுச்சி தமிழர் எங்களை கோரிக்கையை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களிடம் கூறுவதற்கு முயற்சித்தோம். எழுச்சி தமிழர் அவர்களை தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் கட்சியின் மாநில செயலாளர் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களை தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டவுடன் உடனடியாக அரசு அதிகாரிகள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார்கள். சாலை வசதி செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களும் பத்திரிகை ஆசிரியர் தாய்மண் பத்திரிகை ஆசிரியர் அண்ணன் பூவிழியன் அவர்களை அனுப்பி வைத்து அந்த பகுதி மக்களின் கோரிக்கையை கேட்டு அந்த சம்பந்தப்பட்ட சாலைக்காக தலைவரை சந்தித்து பரிந்துரை செய்கிறோம் என உறுதியளித்தார்கள்.
இப்போது அந்த இடத்துல பாதை இல்லைன்னு சொல்கிறீங்க. இது ரொம்ப வருஷமாகவே பாதை இல்லாமல் நீங்கள் எப்படி அந்த இடத்த பயன்படுத்திட்டு வரீங்க?
சுமார் 4 தலைமுறைகளாக அந்த பகுதியில் பாதை இல்லாமல் அந்த பகுதி முன்னோர்கள் பல அதிகாரிகளை சந்தித்து கிராம சபை கூட்டங்களிலும் உயர் அதிகாரிகளையும் சந்தித்து மனு கொடுத்துள்ளார்கள். சாலை போட சொல்லி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளார்கள். ஆனால் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியும் கடந்த ஆட்சியிலும் அந்த பகுதி மக்களுக்கு சாலை அமைத்து தரவில்லை என்பதுதான் அந்த பகுதி மக்களின் வேதனை, சமூக ஆர்வலர்களின், விடுதலை சிறுத்தைகளின், ஜனநாயக சக்திகளின் ஆதங்கமாக இருக்கிறது.
உங்களை பற்றி நீங்கள் சொன்னீங்க சார், உங்கள் கூட வந்திருக்க இவங்களை பற்றியும் ஒரு அறிமுகம் கொடுங்க.
தம்பி கார்த்திகேயன் அந்த பகுதியில் ஏழை எளிய உழைக்கும் மக்களின் விடுதலைக்காக எங்களோடு களமாடக்கூடியவர். தம்பி பிரவீன்குமார் பிரவீன் அந்த பகுதி மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காய் போராடக்கூடியவர். தம்பி ராஜவளவன் எங்கள் பகுதியில் ஏழை எளிய மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காய் போராடக்கூடியவர். எங்களோடு இந்த பகுதி பிரச்சனைக்காக எங்களோடு இணைந்து இந்த சம்பந்தமாக இதை அந்த பகுதி மக்களுக்கு சாலை அமைத்து தர வேண்டி இந்த தலைவர் எழுச்சி தமிழரை பார்க்க வந்தோம்.
ஓகே, இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்தீங்க, தலைவர் வந்து பார்க்க முடியலன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட கட்சியோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் சார் வந்து இதுக்காக ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பியும் நீங்கள் தலைவரை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்களா? அவரை போய் சந்திக்கலான்னு இருக்கீங்களா?
தலைவரை சந்தித்து அந்த பகுதி மக்களோட 4 தலைமுறைகளாக வழி இல்லாத அவல நிலையை எடுத்து சொல்ல வேண்டும்.
உயிரோடு இருக்கும்போதே அந்த ஏழை எளிய உழைக்கும் மக்கள் பல்வேறு சாதிய ரீதியான இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இறந்த பிறகும் ஒரு அமைதியான சூழலில் அந்த இறந்த உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சரியான பாதை இல்லை. இது அந்த பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இதே நிலை இருக்கிறது. நாங்கள் சமூக வலைதளம் மூலம் பார்க்கிறோம். ஆட்சியாளர்கள் இது போன்ற அவல நிலையை மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற களப்பணியாளர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை வந்து நிறைய இடத்துல இருக்குது. திமுக கூட்டணியிலிருந்தும் உங்கள் கட்சியால் ஏன் அதுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வை காண முடியல?
நாங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் காற்றில் தான் பறக்கிறது. நாங்கள் தொடர்ந்து களமாடி கொண்டு இருக்கிறோம். சாலை மறியலாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், உண்ணாநிலை அறப்போராட்டமாக இருக்கட்டும், காத்திருப்பு போராட்டமாக இருக்கட்டும், பல்வேறு கட்ட போராட்டங்கள் செய்தாலும் அது அமைதி பேச்சுவார்த்தையோடு கடந்து செல்கிறது. ஆட்சியாளர்கள் எங்களின் கோரிக்கையை மெத்தனமாக போட்டு எந்த தீர்வும் காணாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் மனக்குமுறலாக இருக்கிறது.
நீங்கள் அந்த இடத்துல சாலை இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ இத்தனை வருஷமாக எப்படி நீங்கள் அதில் பயன்படுத்துறீங்க?
எங்களோட முன்னோர்கள் விளைநிலங்களில் விளைச்சலாக இருக்கும்போது அந்த வழியாக சென்றதாக சொல்கிறார்கள். 4 தலைமுறையாக. நாங்கள்லாம் சிறு வயதில் இருந்தபோது விளைச்சலில் தூக்கி கொண்டு அடக்கம் செய்தோம். இதே போன்று தான் 4 தலைமுறையாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு முறை கனமழையால் மார்பளவு தண்ணியில் பிரேதத்தை அடக்கம் பண்ண முடியாத சூழலில் மயான கொட்டகையில் எரித்து சாம்பலாக கொண்டு வந்ததாக சொல்கிறார்கள். ஒரு உள்ளபூர்வமாகவே இது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஒரு மனிதனை ஒரு வாழ்ந்த இடத்தில், தான் வாழ்ந்த இடத்தில் அடக்கம் செய்து அவருடைய நினைவு போற்று வகையில் இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனின் ஆசை. ஆனால் இறந்த பிணத்தை தன் கிராமத்தில் புதைக்க முடியவில்லையே என்ற மனக்குமுறலாகவும் இருக்கிறது.
இப்போ அந்த இடத்துல சாலை இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு சாலை அமைச்சு தரதுக்காக அந்த இடத்துல இருக்க ஆதிக்க ஜாதிங்க வந்து ஏதாவது தடங்கள் செய்கிறாங்களா?
தடங்கள் இருந்ததனால்தான் 4 தலைமுறைகளாக அங்கே சாலை அமைக்க முடியவில்லை.
இன்னும் அந்த தடங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது.
தடங்கள் இருக்கிறது. இப்போ தருவதாக சொல்கிறார்கள். அது எந்த அளவிற்கு அது சாத்தியம் என்று தெரியவில்லை. தருவார்களா தரமாட்டார்களா என்று எங்களுக்கு புரியவில்லை. அதில் அதிகாரி தான் அந்த சாலை அமைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து இதற்கான பணி வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். என்ன மாதிரி பணிலாம் இப்போ நடந்துட்டு இருக்கு அந்த இடத்துல சாலை அமைக்கிறதுக்கு?
இந்த அவல நிலையை எங்கள் கட்சியின் மாநில செயலாளர் அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் முகநூலில் பதிவிட்டதை தொடர்ந்து எங்கள் கட்சியின் தமிழ்மண் ஆசிரியர் அண்ணன் பூவிழியன் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நெப்பத்தூர் ராஜகுமார் அவர்களும், மாறன் உள்ளிட்ட தோழர்களும் அந்த பகுதி மக்களை சந்தித்தார்கள்.
ம்.
அந்த பகுதி மக்களை சந்தித்ததோடு வட்டார ஆணையரை சந்தித்தார்கள். ஆணையர் ரோடு அமைத்து தருவதாக உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வட்டாரத்தின் பொறியாளர் நேற்று எங்கள் பகுதியில் ஆய்வு செய்து அளவீடு செய்து சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளார்.
ம்.
இது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.
ம். ம்.
சாலை அமைத்து தருவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அமைத்து தர வேண்டும் என்றது எங்கள் கிராமத்தின் கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் அந்த இடத்துல சொன்னீங்க வயல் வழியாக தான் அந்த மயானத்துக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சாலை வந்து எந்த இடத்துல அமைக்கிறாங்க?
சாலை வந்து அந்த விளைநிலங்களில் தான் அமைக்கிறதா சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க.
ஓகே. அந்த நிலங்கள் யாரோட இதில் இருக்குது சார்?
அது பார்த்திங்கன்னா சந்திரசேகருங்கிறவரோட பட்டா லேண்டாக இருக்குங்க.
ம். ஓகே. அவர் வந்து இதுக்கு ஒப்புதல் அளிச்சிட்டாரா அது சாலை அமைக்கிறது?
இது வரைக்கும் ஒப்புதல் அளிக்கலை.
ம்.
ஒப்புதல் தருவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஒப்புதல் இது வரைக்கும் அளிக்கலைங்க.
ஓகே. ஸோ அந்த நிலத்து வழியாக தான் அதுக்கான சாலையை வந்து அமைக்கிற பணி வந்து.
அமைக்கணும், அமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளார்கள்.
ம்.
அந்த கிராமவாசிகளை அணுகி அந்த ஓனரிடம் பேச சொல்கிறாங்க.
ம்.
அந்த பணிகள் வந்து எங்களோட பணிகள் அல்ல, அது அரசு அதிகாரிகளோட பணி.
ம். ம்.
அதை தான் அந்த பணிகளை அவங்க தான் மேற்கொள்ளணும். எங்களால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல எங்களுக்கு.
அரசு அதிகாரிகளுக்கு அவர்கிட்ட ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை.
இது வரைக்கும் அவங்க எதுவுமே நடத்தலை. ம். ஆனால் இப்போ சொல்லியிருக்கனால அது நடத்துறதுக்கான முயற்சி கண்டிப்பாக நடக்கும்னு நம்புறீங்களா?
நடத்தி வாங்கி தருவதாக சொல்லியிருக்காங்க. இடத்த வாங்கி சாலை அமைத்து தருவதாக சொல்லியிருக்கிறாங்க.
ம். இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு என்ன தீர்வு, எப்படி நீங்கள் தீர்வு காணலாம்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் போராடி வழக்கு பெற்றதுதான் மிச்சம். ஆனால் தமிழ்நாடு அரசோ இது போன்ற அவலங்களை கண்டு கொள்வதில்லை.
ம்.
ஆனால் திராவிட மாடல் என சொல்லிக்கொள்கிறார்கள்.
ம்.
இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைய விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு என்பது மகத்தானது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையை காகிதமாகவே காற்றில் பறக்க விடுகிறார்கள்.
ம். ம். நீங்கள் திராவிட மாடலை பற்றி சொல்கிறீங்க. உங்கள் திமுக கூட தான் உங்கள் கட்சி வந்து கூட்டணியில் இருக்குது. இப்போது உங்கள் தலைவர்கிட்ட போய் முறைகிட்டா அடுத்தடுத்து அவர் என்னென்ன நடவடிக்கை எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
தலைவர்கிட்ட முறையிட்டால் துறை சார்ந்த அமைச்சர்களிடமும் உயர் அதிகாரிகளிடமும் முதல்வரிடமும் பேசுவார்.
ம்.
தலைவர் இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்துள்ளார்.
ம்.
தலைவரிடம் சொன்னால் இந்த கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனால தான் தலைவரை 300 கிலோமீட்டர் வரை வந்து சந்திப்பதற்காகவே வந்துள்ளோம்.
ம். இப்போ ஏன் உங்கள் தலைவரை உங்களால் சந்திக்க முடியாமல் போச்சு? அதுக்கு என்ன காரணம்?
சந்திக்க முடியாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனை அளிக்கிறது. தலைவரை அழைத்து தலைவரை சந்தித்து பேசினால் தலைவர் உடனடியாக எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் கடைகோடி அதிகாரிகளிடமும் உயர்மட்ட அதிகாரிகளிடமும் ஏழை எளிய மக்களின் உரிமைகளுக்காய் அவர்களின் வாழ்வாதாரத்திற்காய்
ம். ம்.
அலைபேசி வாயிலாக பேசி தீர்ப்பார் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
ம்.
நாங்கள் அதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை எங்களால் சந்திக்க இயலவில்லை.
ம்.
மற்ற நேரங்களில் சாதாரண எளிய மக்களும் சந்திக்கக்கூடிய தலைவர் யார் என்றால் தமிழகத்தில், இந்தியாவில் தலைவர் எழுச்சி தமிழர் மட்டுமே.
ம்.
இந்த சாலை தொடர்பாக எழுச்சி தமிழரை சந்திக்க முடியாதது எங்களுக்கு விரக்தியாக இருந்தாலும் மாநில இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில செயலாளர் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களிடம் எங்களது கோரிக்கையை கூறியிருக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழரிடம் சொல்லி அந்த சாலையை அமைப்பதாக உறுதியளித்திருக்கிறார். சாலை அமைக்காமல் மறுக்கும் பட்சத்தில் அண்ணன் சங்கத்தமிழன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளை வரவைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறோம்.
சார், இப்போ நீங்களும் இவர் கூட வந்திருக்கீங்க. நீங்களும் இதே விஷயத்துக்காக தான் இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, நான் வந்திருக்கேன். என்னுடைய பேர் கார்த்திக் கிருஷ்ணசாமி.
ம்.
அண்ணனுடைய எனக்கு தகவல் கொடுத்தாரு, இதுமாரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தகவல் கொடுத்தாங்க.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய இளைஞர் எழுச்சி பாசறை அண்ணன் திரு சங்கத்தமிழன் அவர்களுக்கு என்னுடைய அலைபேசியில் பேசி, இது மாதிரி ஒரு சுடுகாட்டில் இதுமாதிரி பிரச்சனை நடந்துகிட்ருக்குண்ணா, இந்த தயவுசெய்து நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
சொன்ன உடனே அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்துட்டு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு கள ஆய்வு பண்ணி உடனே முகநூலில் வந்துட்டு பதிவிட்டாங்க.
ம். ம்.
அது பதிவிட்டது அடுத்த நிமிஷமே எங்களுடைய தமிழ்பெண் ஆசிரியர் திரு பூவேன் அவர்களும் களப்போராளிகள் திரு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நெப்பத்தூர் ராஜகுமார், திரு டேவிட் அவர்களும் எல்லாம் களத்தில் வந்து கள ஆய்வு பண்ணி வந்து உடனே களத்தில் இறங்கி போராடினாங்க.
ம். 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 ம்.
போராடி இப்போ என்னென்ன தகவல் பண்ணாமல் எல்லாம் பண்ணாங்க. அது மற்ற தகவல்லாம் அண்ணன் சொன்ன மாதிரி தகவல் கொடுத்தாங்க.
ம். ம்.
அதனோட வந்திருக்கேன்.
ம்.
இது இந்த விஷயமா இதுக்காக நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
ம்.
கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் ஊர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அண்ணனோட வந்திருக்கேன்.
ம். இப்போ பல வருஷமா இந்த பிரச்சனை வந்து இருக்குன்னு சொல்றீங்க. இப்பதான் முதல் முறையா நீங்க தலைவரை சந்திக்க வரீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி தலைவர் சந்தித்திருக்கேன்.
ம்.
இது 4 தலைமுறை நான் நடந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் இவ்வளோ எஸ்டாப்ளிஷே ஆகலை.
ம்.
ஆகலைனாக்க மனு கொடுத்துருக்கோம். மனு எல்லாமே வந்துட்டு இந்த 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 முன்னாடி ஆண்டவர்களோ இல்லை இப்போ ஆண்டுட்டு இருக்காங்களோ இது வெறும் பேப்பருக்காகவே தூக்கி போடுற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இப்போ தலைவர் இங்கே ஒரு எழுச்சி தமிழர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு நட்சத்திரமாக இருக்கிறதால நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள்ட்ட முறையிட்டால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கோம்.
ம்.
அது அண்ணன் திரு மாநில எழுச்சி பதிவு சங்கத்தமிழன் அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சுருக்கோம்.
ம். ம். சங்கத்தமிழன் சார். ம். ம்.
கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க.
ம்.
கொள்ள ஒன்றியத்துக்கே இதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
பட்டா இல்லாத பிரச்சனை இருக்குது, குடி தண்ணீர் பிரச்சனை இருக்குது, இதேமாதிரி சுடுகாடு பிரச்சனை, அதுவும் ஆதிக்கவாத சக்தி சாதியினால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
பாருங்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பகுதியை சார்ந்த சில ஆதிக்க சக்திகள்லாம் வந்து இப்போ சாதியவாதிகள்
ம். ம்.
மது காலை 5 மணிலேருந்து ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
ஆரம்பிச்சுட்டு 11 மணி வரைக்கும் வந்துட்டு பிளாக்கில் மதுபானம் விற்றுட்ருக்காங்க.
ம். ம். ம்.
கிராமம் 4 பக்கத்து பக்கத்தில் 4 கிராமம் இருக்குது. எங்களுடைய ஊராட்சி பார்த்திங்கன்னா நல்லவநாயபுரம் ஊராட்சி, பக்கத்து பக்கத்து 4 கிராமம் இருக்குது.
ம். ம்.
4 கிராமில் பக்கத்துல 4 வய 4 பக்கம் தான்.
ம்.
காலையில் 5 மணிக்கே வந்துட்டு ஒயின் ஷாப்பை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஒயின் ஷாப்னா அரசு இதில் பிளாக்கில் விற்கிறாங்க.
ம். ம்.
அதில் வந்து இப்போ ஒருத்தர் யாரும் வேலைக்கும் போக மாட்றாங்க.
ம்.
நாளைக்கு காலையில் வந்துட்டு 50 ரூபா 100 ரூபா கொடுத்து சமைக்கிறதுக்கு இந்த ஜாமான் காசை விட இதுவே நேராக போய் குடிச்சிடுறாங்க.
ம்.
அப்போ என்ன
அது சொல்றீங்க. அதாவது நீங்க கடையில வந்து விக்கிறாங்களா? இல்ல தனியா எடுத்துட்டு வந்து தனியா எடுத்துட்டு வந்து விக்கிறாங்க.
இல்லை கடையில் இல்லை, பிளாக்கில் தனியாக இருக்கிறாங்க.
ஆ.
அதே இந்த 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 திராவிட மாடல் ஆட்சியில் உள்ள ஆட்சியாளர்களுடைய ஒரு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருடைய சகோதரர்கள் பண்ணுறது தான்.
ம். ம். ஓகே.
சகோதரர்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க திமுகவை சேர்ந்தவங்க தான்.
ம். ம்.
ஆனால் ஆதிக்க சாதிகள் உள்ளவங்க.
ஓகே.
இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது மாதிரி குடிநீர் பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
30 பேருக்கு வந்து பட்டா வந்து கிடக்கு. 30 பேருக்கு டிஆர் ஆஃபீஸில் பட்டா வந்து இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து என்றைக்கு ஊராட்சி மன்ற தலைவராக வரணும், அன்றைக்கி தான் அந்த பட்டாவை கொடுப்பேன் அப்படின்னு நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் 30 பேருக்கு அந்த பட்டா இல்லாமல் அப்படியே வச்சுருக்காங்க, ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்போ எனக்கு அந்த பட்டா இல்லாமல் பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு நம்மளுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழக அரசு நம்முடைய முதல்வர் அவர்கள் ஆதி திராவிடர்களுக்கும் பழங்குடிகளுக்கும் கொடுத்த இந்த வீடு கொடுத்துருக்காங்க சார், கலைஞர் வீட்டு கொடுத்து.
ம். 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 ஆமாமா. ம்.
எங்களை மாதிரி எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வீடு கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டை அவங்களுடைய யாரெல்லாம் ஃபேவராக இருக்காங்களோ அவங்க மட்டும் வீடு கொடுத்துறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு பட்டா இருந்தாலும் கொடுத்துறாங்க, இல்லைனாலும் கொடுத்துறாங்க.
ம்.
ஆனால் எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு, நாங்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் எங்களுக்கு அந்த வீடும் தர மாட்டாங்க, கிடைக்க மாட்டேது.
ம். அந்த கிடைக்க மாட்டேங்குது. ம். ம்.
பாருங்கள், ஒரு ஊராட்சிக்கு வந்துட்டு ஒரு ஊராட்சிக்கு 20 வீடு வந்துனாக்க 3 வீடு மட்டும் வந்துட்டு எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு கொடுத்துட்டு மீதி 17 வீடு வந்துட்டு அவங்களுடைய சமூகம் சார்ந்த மக்களுக்கே கொடுத்துட்றாங்க.
எதன் அடிப்படையில அந்த வீடு வந்து அவங்க ஒதுக்குறாங்க?
எதனால எப்படின்னாக்க அவங்களுடைய யார் ஃபேவராக யார் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் வந்துட்டு இப்போ ஆதிக்க சக்திகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அடிப்படை பிரச்சனைகள் இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து ஏன் கொடுக்குன்னு கேட்டாக்க அவங்கள யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ நம்ம சமூகத்துக்குள்ள உள்ளவங்களே உங்களை வந்துட்டு இப்போ வேறு மாதிரி பிரியானைஸ் பண்ணி அவங்க சம்மந்தமாக பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
20 வீடு வந்தாக்க 11 வீடு, 3 வீடு மட்டும் நம்ம சமூகத்துக்கு கொடுத்துட்டு மீதி 17 வீடு அவங்க சார்ந்த சமூகத்தை மட்டும் கொடுத்துட்றாங்க.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி இப்போ அவங்களுடைய ஊராட்சி ஓட்டு பேங்க் எங்கே வருதோ, ஓட் பேங்க் கிடைக்கிறதுல ஓட் பேங்க் வரதுல மட்டும் ஓட்டை கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்புறம் எங்களை மாதிரிலாம் கொடுக்க மாட்டுறாங்க.
ஓகே.
ஆமாம், அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பையன் ஒவ்வொரு ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் அந்த வீடை கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
எங்களை பேர் பாதிக்கப்பட்டவங்க கொடுக்க மாட்டுறாங்க.
ஓ! ம்.
இதுமாரி ஏகப்பட்ட பிரச்சனை எங்கள் ஊராட்சியில் இருக்குங்க. அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா
ஓகே. ம்.
ஒரு ஒரு ஊராட்சி செயலாளர் ஒருத்தர் வந்து ஊராட்சி செயலாளர் அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து கேட்குறாரு, இதுமாரி வீடு வந்து கேட்டாக்கா அதுலேயும் போய் தலையிடுறது, அது தலையிட்டு நீ ஏன் அவங்கள்ட்ட போய் கேட்குற அப்படின்னு தலையிடுறது.
ம். ம். ம்.
அது ரொம்ப ஆதிக்கம், ரொம்ப அதிகம், ஆதிக்கம் ரொம்ப அதிகம்.
ம். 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 ம்.
நான் வந்துட்டு இந்த இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் பயணிக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு முக்கிய காரணம், இதுமாரி சமூக ரீதியாகவும் சரி, இல்லை இது மாதிரி சாதி ரீதியாக ஒடுக்குமுறையான ஒரே எங்களுக்கு வந்துட்டு ஒரு மீட்பர்னா ஒரே ஒரு ஆள் தான், அது எங்களுடைய எழுச்சி தமிழர் தான்.
ம். ம்.
அதுக்காக தான் நான் பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த விஷயமும் இல்லை, இந்த விஷயமும் இல்லை, தலைவர் பார்வைக்கும் முதல்வர் பார்வைக்கும் போகணும்.
ம்.
நன்றி.
ஓகே, நன்றி. வணக்கம் சார், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் சார்.
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார், நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றியத்தில் வந்திருக்கேன் சார்.
ம்.
என் பேர் பார்த்தீங்கன்னா பிரவீன்குமார். நான் விடுதலை கட்சியில் சமூக ஊடக மையத்தில் பயணிக்கிறேன்.
ம். ம்.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தம். கடந்த 24/11/2025 அன்று எங்கள் ஊரில் கனகராஜ் என்ற ஒரு மதிக்கத்தக்க முதியவர் இறந்து விட்டார்.
ம். ம்.
ஸோ நாங்கள் கடந்த ஆண்டு 4 தலைமுறைகளாக எங்களுக்கு சுடுகாட்டு பாதை இல்லை.
ம்.
எங்களுக்கு பாதங்கள் இருக்கிறது, ஆனால் வழிப்பாதைகள் இல்லை.
ம். ம்.
வாழ்க்கை தான் எங்களுக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் இறந்த பிறகும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
ம்.
இது எங்களுக்கு சுடுகாடு பாதை இல்லாமல் கேள்விக்குறியாக இருக்கிறது 4 தலைமுறைகளாக.
ஓகே. ம்.
ஸோ இதுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்
ம். வந்திருக்கீங்க. ம்.
நாங்கள் வந்திருக்கோம் சென்னை நோக்கி.
சார்.
எங்களின் கடைசி நம்பிக்கை தலைவர் எழுச்சி தமிழர் மட்டுமே.
ஓகே சார், எல்லாருமே வந்து ரொம்ப தூரம் பயணித்து வந்து வந்திருக்கீங்க. உங்களோட கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு சேனல் சார்பாக நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். கடைசியாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு விரும்புகிறீங்களா?
இந்த கோரிக்கையை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க உள்ள இந்த மாதிரி சுடுகாடு பிரச்சனை, அடிப்படை வசதிகள், பட்டா, ஏழை எளிய மக்களுக்கு பட்டா, தம்பி சொன்னது போல் வீடு வழங்குவதில் ப்ரியாரிட்டி அடிப்படையில், சமூக பொருளாதார அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை.
ம். ம். ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி.